பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த பதிவு நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, வெங்காயம் நடவு செஞ்சுருக்கு. இப்போ இந்த வெங்காய நடவுக்கு போன போகம் நம்ம பார்த்து கொடுத்துருந்தோம். இப்போ இந்த ரெண்டாவது 2 மாதம் கேப் விட்டுட்டு இப்போ இந்த போகத்துக்கு வந்து வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. போன நடவு 90 நாள் பட்டம், இப்போ வந்து 60 to 70 நாள் பட்டம். ஸோ இந்த இதில் வந்து நம்ம கரெக்டாக எல்லா சத்துக்களும் வந்து 15 நாள் இடைவெளியில் கரெக்டாக பிரித்து கொடுத்துடணும். இப்போ இது ஆரம்பத்தில் இப்போ என்ன கொடுத்துருக்கோம்னா, அடி உரமாக வந்து ஸோ இந்த காடு பார்த்திங்கன்னா 1.25 ஏக்கர் வரும். ஸோ அந்த 1.25 ஏக்கருக்கு வந்து இப்போ சூப்பர் 100 கிலோ, புரோம் 50 கிலோ, வேம் 10 கிலோ வந்து உழவு ஓட்டிட்டு அடி உரமாக விதைச்சி பார் ஓட்டியிருக்கு. எல்லாம் முளைப்பு திறன் பாருங்கள், ஒரே சீராக இருக்கும், எந்த ஒரு பாடுவாசும் இருக்காது. இப்போ அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா ரசாயனத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மணிச்சத்து சார்ந்த உரங்களை நம்ம கொடுப்பாங்க ரசாயனத்தில். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து மணிச்சத்தில் வந்து 50 கிலோ போடுறீங்க. அந்த 50 கிலோவில் வந்து 43% மணிச்சத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த 43% மணிச்சத்தில் வந்து இந்த பயிர் முழுசாக எடுத்துக்குமானா முழுசாக எடுத்துக்காது. அவங்க கொடுத்துருக்கிறதுல பாதி அளவுக்கு கம்மியாக தான் எடுக்கும். மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம மண்ணோட தேங்கி நிற்கும். உப்புக்கள் பூரா மண்ணில் கலந்துருக்கும். அப்போ மேலும் மேலும் நம்ம உப்பை கொட்டுறப்ப மண்ணோட உப்பு கலவைகள் அதிகமாகிறப்ப மண்ணோட கார அமிலத்தன்மை மாறிக்கிட்டே இருக்கும். சூப்பரில் வந்து பேக்டீரியாஸை பூரா, அதாவது சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா விரிடி, நம்ம அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா, இந்த பாக்டீரியாஸை கம்போஸ்டில் ஊட்டமேற்றி கொடுத்துருப்போம். ஸோ மண்ணோட கலந்து மண்ணை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இந்த ப்ரோமில் இருக்காது. ஸோ நீங்கள் சூப்பர் பாஸ்பேட்டு, டிஏபி அந்த மணிச்சத்து சார்ந்து பயன்படுத்துகிறீங்கன்னா அதுக்கு இணையானது தான் நம்ம ப்ரோம். விலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 மூட்டை டிஏபி எடுக்கிற இடத்துல 4 மூட்டை ப்ரோம் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் அடி உரம் சேர்த்து எச்சாவே கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த அடி உரமாக கொடுத்த ப்ரோமில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதில் மணிச்சத்து ஜாஸ்தியாக இருக்குது, 13 to 15% இருக்குது. கூடவே வந்து பிஜிபிஆர் இருக்குது, ஹியூமிக் இருக்குது, ஆர்கானிக் கார்பன் இருக்குது. இப்போ இதில் மணிச்சத்து வந்து தாவரத்துக்கு வளர்ச்சிக்கு உண்டான வேலையை செய்யும். ஆர்கானிக் கார்பன் வந்து மண்ணோட ஈரம் தக்க வைக்கும் தன்மையை உருவாக்கி கொடுக்கும். பிஜிபிஆர் வந்து தாவரம் வந்து ஆரோக்கியமாக வளர்றதுக்கு, நோய் எதிர்ப்பாற்றலை தாங்கி வளர்றதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி 50 கிலோ கொடுக்குறீங்கன்னா அதில் 100% மண்ணுக்கு வந்து சத்தாக மாறக்கூடிய விஷயந்தான் அந்த ப்ரோமில் இருக்குது. சூப்பரில் மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் பூராமே சூப்பரில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேம் அடுத்து 10 கிலோ வேம் கொடுத்துருக்கோம். அந்த வேமில் வந்து மணிச்சத்தில் வந்து பிரித்து தாவரம் எடுக்கிறக்கும் எந்த ஒரு வேரில் வந்து புதுசாக முளைக்கக்கூடிய வேர் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமான வேர்கள் இருந்தால் தான் மண்ணில் கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எடுக்கும். ஸோ அந்த வேர் பாதுகாப்புக்கு வேம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய காம்பினேஷனே பார்த்துக்குங்க. வளர்ச்சி, நோய் எதிர்ப்பாற்றல், வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை தாவரம் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான சத்துக்களை வந்து நம்ம சரியான முறையில் கலந்து கொடுத்து நம்ம நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் சரியாக செஞ்சால் தான் நமக்கு பணமும் விரயமாகாது, வெள்ளாமையும் தெளிவாக எடுக்கலாம். அதே மாதிரி பூச்சி தாக்குதலுக்கும் எந்த ஸ்டேஜில் பூச்சி வரும், எந்த ஸ்டேஜில் நோய் தாக்குதல் வரும், அதுக்கு காரணம் என்ன வருது, நம்ம கொடுக்கக்கூடிய அடி உரம் தப்பாச்சுன்னா பூச்சி தாக்குதல் ஜாஸ்தியாக வரும். உதாரணத்துக்கு தலைச்சத்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கரும்பச்சை அடித்து உங்களுக்கு கருகருன்னு வரும், அப்போ உங்களுக்கு பூச்சி தாக்குதல் ஜாஸ்தியாக வரும். நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்கள் சரியான சதவீதம் இருந்தால் தான் நம்ம எடுக்கிற வெள்ளாமை ஆரோக்கியமாக எடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த வெங்காயக்காடு வந்து நடுவில் அடி உரமாக வந்து நம்ம புரோமு, பயோ சூப்பரு, வேம் இது மூணு அடி உரமாக கொடுத்து நடவு செஞ்சுருக்கோம். எந்த இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தப்பாமல் எல்லாமே தெளிவாக முளைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்தடுத்து இதுக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்ப்போம். இதில் உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ அடி உரமாக வந்து புரோமு, வேமு சூப்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து 15வது நாளில் ப்ரோமும் நுண்ணூட்டமும் கொடுப்போம். கீழே தண்ணியில் வந்து பிளான்ட் கேர் ட்ரைக்கோடர்மா வருடி கொடுப்போம். மேலே ஸ்ப்ரே வந்து இன்செக்ட் கண்ட்ரோலரும் சூடோமோனாஸ் கொடுப்போம். அதுக்கடுத்த ஸ்டேஜில் பேசிலஸ் சப்டிலஸ் இன்செக்ட் கண்ட்ரோலர் கொடுப்போம். கடைசியாக 45வது நாள் வந்து பொட்டாஸ் சார்ந்த உரங்கள் நம்ம பிஓபி கொடுத்துட்டு கீழே வந்து பொட்டாஸ் பாக்டீரியாவை கரைச்சி விடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வளர்ச்சி, அடுத்து வெங்காயம் பிரிஞ்சு வரணும், பல்லு பிரிவு நிறையா இருக்கணும், பிரிகிற பல்லு நல்லா தெளிவாக வளரணும். ஸோ சத்துக்களை வந்து அந்த மாதிரி பிரித்து கொடுக்கணும். தேவையில்லாமல் கொண்டு போய் கொட்டக்கூடாது. மண் எவ்வளோ சத்தாக மாற்றி தாவரம் எடுக்குமோ அவ்வளோதான் எடுத்துக்கும். பணத்தையும் விரயம் பண்ண வேண்டாம், தாவரத்தோட வளர்ச்சியும் கெடுத்துட வேண்டாம். தாவர வளர்ச்சி பாதிச்சதுன்னா அதுக்கு பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ வரும், திருப்பி அதுக்கு நம்ம செலவு பண்ணணும். சரியான முறையில் ஆலோசனை செஞ்சு வெள்ளாமையை ஆரோக்கியமாக எடுக்கணும். உங்களுக்கு எந்த விவசாயம் சார்ந்து உங்களோட சந்தேகத்தை கேளுங்க, கண்டிப்பான முறையில் நாங்கள் ஆலோசனை கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும், இயற்கை முறையில் பொருட்கள் வேணும் அப்படின்னாலும் உங்களோட ஏரியாவுக்கு இந்த வாட்ஸ்அப் எண்ணான 9500401528 9500401528 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி என்ன ப்ராப்ளமோ என்ன பொருளோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொன்னீங்கன்னா பொருள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நாங்கள் லாரி சர்வீஸ் மூலியமாகவோ இல்லை கொரியர் மூலியமாகவோ பொருள் அனுப்பிடுறோம். உங்களுக்கு தேவையான விவசாய ஆலோசனையும் நாங்கள் சரியான முறையில் கொடுக்குறோம். விவசாயத்தை எல்லோரும் சரியாக பண்ணணும் அப்படின்றக்காக தான் நாங்கள் இந்த சேவை மனப்பான்மையில் இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி.